Karthikraj ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷ செய்தி பார்த்தீங்கன்னா பரவிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி சீரியல் சினிமா செய்திகள் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ Karthigai Deepam season two பார்த்தீங்கன்னா பலரையும் கவர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ எதிர்பார்க்காத நிறைய திருப்பங்களோட நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த நிலையில தான் Karthigai Deepam ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு ஒளிபரப்பாகுது. ஸோ கார்த்திகோட கல்யாணம் குறித்த காட்சிகள் தான் பார்த்தீங்கன்னா வர இருக்குது. ஸோ இதை பார்த்த karthik revathi ரெண்டு பேரோட ஃபேன்ஸுமே ரொம்பவுமே சந்தோஷமாயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு ஒளிபரப்பாகிற அந்த கல்யாண காட்சிகளை எல்லாம் பார்க்கறதுக்காக ஆர்வமாக இருக்கீங்களா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் அடிக்கடி பதிவு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை பின்தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாருக்குமே thank you.